வணக்கம் மக்களே, நான் உங்களுடைய போகி. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Myv three Ads கம்பெனியை பத்தி சோசியல் மீடியாக்கள்ல, அதாவது Facebook, Instagram, YouTube, X page, அவ்வளோ ஏங்க வாட்ஸ்அப்ல கூட பல்வேறு விதமான தகவல்களை நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் ஒரு சில நபர் வந்துட்டு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதாவது நேர்மறையா கருத்துக்கள் சொல்றவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில கருத்துக்களை மிகையா சொல்லிடுறாங்க. எதிர்மறையா கருத்துக்கள் சொல்றவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, நிறைய பொய்யான தகவலை மக்கள்கிட்ட பரப்பி விட்டுறாங்க. சோ இந்த மாதிரி வீடியோக்களை பாக்குறது மூலியமாவும் கேட்கறது மூலியமாவும் மக்களாகி நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு வந்துடுறீங்க. சோ எதை நம்புறது, எது நம்ப கூடாது, எது உண்மை, எது பொய் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்துக்கு ஆளாகிறீங்க. சோ இதை முதல்ல தடுக்கணும். நிறுவனம் சார்ந்த உண்மையான தகவல்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம நிறுவனமே ஒரு சிறப்பு ஏற்பாடு செஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, W W W dot my V three update dot com. இந்த வெப்சைட் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறுவனம் சார்ந்த உண்மையான தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான். அது மேபி வீடியோ ஃபார்மேட்லயோ, ஆடியோ ஃபார்மேட்லயோ, இமேஜ் ஃபார்மேட்லயோ, டெக்ஸ்ட் ஃபார்மேட்லயோ கண்டிப்பா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம். நிறுவனம் அல்லது நிறுவனம் சார்ந்த அப்டேட்டுகள், எம்டி சாருடைய அப்டேட்டுகள் எதுவாக இருந்தாலும் நீங்க உண்மையான தகவலை நம்ம வெப்சைட் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெப்சைட்டை மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு சோசியல் மீடியாக்கள் இருக்கிற ஆடியோ வீடியோ அதெல்லாம் கேட்டுட்டு குழப்பம் அடைஞ்சு டென்ஷன் ஆகாதீங்க. ஸோ இந்த வெப்சைட்ல நம்ம கம்பெனியை சார்ந்த உண்மையான தகவல்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். So W W W dot my V three update dot com அப்படிங்கிற வெப்சைட்டை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. கம்பெனியோட உண்மையான தகவல் உங்களை வந்து சேரும். ஸோ எகெயின் அண்ட் எகெயின் சொல்ற மக்களை, நம்ம வெப்சைட்டை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல்களை எல்லா மக்களுக்கும் தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கலியுகத்தில் ஒரு நிறுவனம் மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் போது அந்நிறுவனத்தின் உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவாக இருப்பது என்பது வெகு இயல்பானது. ஆனால் ஒரு நல்ல நிறுவனம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு ஒரு இக்கட்டு வந்து செயல்படாமல் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்நிறுவனத்தின் உறுப்பினர்கள் அதற்கு நிபந்தனையற்ற ஆதரவும் எல்லையற்ற நம்பிக்கையும் வைத்து காத்திருப்பது என்பது உலகிலேயே நம் நிறுவனத்துக்கு மட்டுமே அமைந்திருக்கிறது. இந்த மக்களின் மனநிலையும் நிறுவனத்தின் உண்மைத்தன்மையும் வெகு விரைவில் அரசாங்கம் புரிந்து கொண்டு நீதிமன்றத்துக்கும் எடுத்துரைத்து அதன் மூலம் நல்லதொரு தீர்வை பெற்று வெகு விரைவில் அக்னி பரீட்சையில் புடம்போட்ட தங்கமாக பீனிக்ஸ் பறவையாக மீண்டெழுந்து மீண்டும் விஸ்வரூபமாக இந்த வியாபாரத்துறையில் Myv three கோலோச்சும் என்பதில் எவ்வித ஐயமும் எனக்கில்லை.